வாழ்க வளமுடன். நேர்மையாக இரு. கொட்டக்கூடாத இடத்துல குப்பையை மட்டும் கொட்டக்கூடாதுன்றல, குடும்ப பிரச்சனையும் தான். இன்றைக்கி நிறையா பார்த்தீங்கன்னா நிறையா குடும்பத்தில் அண்ணன் கூட தம்பி பேச மாட்டார், தம்பி கூட அக்கா பேச மாட்டார், அக்கா கூட தங்கச்சி பேசாது, அம்மாவோட ஒரு கணவன் பேச மாட்டாங்க. இன்றைக்கி ஒரு குடும்பத்தில் எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒவ்வொரு குடும்பத்துலேயும் நாலாவது மனுஷன் அஞ்சாவது மனுஷன் கூட நல்லா சகசமாக சிரித்து அடுத்தவங்க கூட பேசுவாங்க. ஒரு குடும்பத்துக்குள்ளே பார்த்தீங்கன்னா ஒரு 10 பேர் இருக்காங்கடா, அதில் 4 பேர் 4 விதமாக பேச மாட்டாங்க. அதுமாரி ஒரு கல்யாணம் முடிச்ச முன்னாடி நல்லா பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஒரு அண்ணன் தம்பி ஒரு 4 பேர் இருப்பாங்க. 4 பேருமே 4 பேர் கூட மாறி மாறி பேச மாட்டாங்க. அதுமாரி ஒரு அக்கா தங்கச்சி கூட சடவுல பேச மாட்டாங்க. ஒரு நாத்தனா கூட, ஒரு மச்சினையும் கூட. இன்றைக்கி ஒரு ஒரு குடும்பத்தில் பார்த்தீங்கன்னா அடுத்தவங்களோட நல்லா பேசுவாங்க, சிரிப்பாங்க, நல்லா பழகுவாங்க. ஆனால் சொந்த பந்தக்குள்ளே, ஒரு அண்ணன் தம்பிக்குள்ளே, ஒரு வீட்டுக்குள்ளே பேச மாட்டாங்க. இன்றைக்கி காலங்கள் எப்படி போய்க்கிருக்குண்டா, உதாரணத்துக்கு சொல்லணும்டா, இன்றைக்கி சரக்கு அடிக்கிறவங்க, இந்த சாராயம் குடிக்கிறவங்க என்ன செய்வாங்க தெரியுமா? நான் போய் இங்கே போனப்பா 2 கட்டிங் குடித்தேன், 4 கோட்ரு குடித்தேன், 4 பிராந்தி குடித்தேன் அப்படின்னு பேசுவாங்க. அது வந்து அவங்களுக்கு தெரிய மாட்டேங்குது. அது வந்து ஒரு பெருமையாக சொல்லுவாங்க. இன்றைக்கி 2 அவுன்ஸ் குடித்தேன், அங்கே போனோம் இங்கே போனோம், சரக்கு அடித்தேன், அந்த சரக்கு அடித்தேன், இங்கே அடித்தேன், இது ஒரு பெருமையாக பேசுவாங்க. தன்னுடைய குடும்பத்தை நம்மளையும் இப்படி வந்து ஒரு நம்ம பேசுகிற மோசம், நம்ம மட்டமாக பேசுகிறோமே, நம்மளோட குடும்பத்தை பாதிக்குமே, நம்ம குடும்பத்துக்கு ஒரு கௌரவம் கம்மி அப்படின்னு யாரும் நினைக்கிறது இல்லை. இன்றைக்கி நான் நல்லா சரக்கு அடித்தேன், நான் சந்தோஷமாக இருந்தேன், தன் குடும்ப சந்தோஷத்தை பார்க்கல, நான் சந்தோஷமாக இருந்தேன் மட்டும்தான் சொல்கிறாங்க. அதேமாரி இன்றைக்கி எடுத்துக்கிட்டேன்டா நல்லா பாருங்கள், ஒவ்வொரு குடும்பத்துலேயும் இன்றைக்கி ஏதாச்சும் ஒரு ஒரு குடும்பத்தை எடுத்துக்கோங்க. ஒரு அண்ணன் தம்பி 4 பேர் இருக்காங்க, அக்கா தங்கச்சி இருக்காங்கடா, அவங்களுக்குள்ள தான் நிறையா பேச மாட்டாங்க. என்றைக்குமே ஏன் உங்களுக்கு ஒன்று புரிய மாட்டேங்குது? நம்ம ரத்த பாசங்கள் சொந்த பந்தத்துக்குள்ளே நல்லா இருந்தால் நாளைக்கு ஒரு குடும்பத்துக்குள்ளே யார் வந்து முதல் நிற்பா? ஒரு தம்பி வீட்டில் பிரச்சனைண்டா அண்ணன் வந்து நிற்பார், அக்கா வந்து நிற்கும், தங்கச்சி வந்து நிற்கும். அதேமாரி அண்ணன் வீட்டில் இருந்தால் மற்றவங்க எல்லாம் போய் நிற்பாங்க. இன்றைக்கி இந்த காலத்தில் வந்து அடுத்தடுத்தவங்ககிட்ட நல்லா பேசுகிறாங்க. ஆனால் தான் குடும்பத்துக்குள்ளே பார்த்தீங்கன்னா நிறையா பார்த்தீங்கன்னா விரிசல் பட்ட மாரி பார்த்தீங்கன்னா ஒரு நாடு இந்தியா பாகிஸ்தானை கூட ஒரு நேரம் சில நேரங்களில் நல்லா ஒற்றுமையாக பேச்சுவார்த்தை பேசி ரொம்ப அமைதியாக ஓடிட்டாங்க. ஆனால் இன்றைக்கி நிறையா குடும்பத்தில் போய் பார்த்தீங்கன்னா இவங்களுடைய பிரச்சனையை ஒருபோதும் தீர்க்க முடியாது. அந்த அளவுக்கு பல பிரச்சனைகளை சொல்லுவாங்க. ஒவ்வொருத்தங்கள் ஒரு ஒரு விதமான பிரச்சனைகள் இப்படியே பேசிக்கிட்டே காலத்துக்கும் அவங்க பிரிஞ்ச மாதிரி தான் இருப்பாங்க. இதை சந்தர்ப்பமாக வச்சு நிறையா பேர் நிறையா சாதனைகளை பண்ணிக்கிறாங்க. என்றைக்குமே ஒரு ஒரு வாட்டி நம்ம பிறந்துட்டோம்னா கூட இன்னொரு நாளைக்கு பிறக்க வைப்போம். இது நிச்சயமா? நிச்சயமே கிடையாது. இதே எல்லாத்துக்கும் தெரிய மாட்டேங்குன்னு தெரியல. இன்றைக்கி இந்த குடும்ப பிரச்சனை தான் எனக்கு தெரிஞ்சு. சொத்து பிரச்சனை, நில பிரச்சனை, பண பிரச்சனைகள். இன்றைக்கி ஒரு ஒருவருக்கும் போய் பாருங்கள், ஒன்றுமே இல்லாத உப்புக்கு இல்லாத பிரச்சனையாக தான் இருக்கும். அவன் இதை சொல்ல, இதை என்ன சொல்ல, இதுன்னு சொல்லி ஒன்றும் இல்லாத பிரச்சனையாக அவங்களுக்கு மக்கள் இன்றைக்கி நிறையா அவங்களையோ தாழ்த்திக்கிட்டு அவங்களையும் வருத்திக்கிட்டு அந்த குடும்பத்தில் உள்ள பிரச்சனைகள் இன்றைக்கி நிறையா விரிசல் பட்டு கிடக்கு. ஏன் தெரிய மாட்டேங்குது? கூடி வாழ்ந்தால் கோடி நன்மை. இன்றைக்கி அது யாரும் அப்படி நினைக்கிறதே இல்லை. இன்றைக்கி பழமொழி எல்லாம் மாறிச்சு, எல்லாம் மாறிக்கொண்டே போகுது. இன்றைக்கி காலங்கள் மாறவில்லை, ஆனால் மனிதர்கள் நாம் மாறிவிட்டோம். இன்றைக்கி சூரியன் உதிக்கிற மாரி அந்த கரெக்டாக 6 மணிக்கு உதிக்குது, மறையிறதும் கரெக்டாக உதிக்குது, மறையுது. பறவைகள் எப்பயும் போல் பறக்குது, கத்துது. ஆனால் இன்றைக்கி மனிதர்கள் எல்லாத்தையும் மாற்றிட்டாங்க. அவங்க தேவைக்கேற்ப எல்லா விஷயத்தையும் மாற்றிக்கிட்டு கேட்டால் காலம் மாறிடுச்சான். காலம் மாறவில்லை, மனிதா நீ மாறிவிட்டாய். இன்றைக்கி எதை எடுத்தாலும் நான் நீ என்ற ஆணவம் இப்படியே ஓடிக்கிருக்கு உலகம். நாடு குடும்பம் நல்லா இருக்கணும்டா, எல்லோரும் ஒற்றுமையாக இருங்க. எல்லோரும் உட்காந்து ஒரு குடும்பத்தில் உட்காந்து ஒரு நேரம் டெய்லி பேசுங்க. பிள்ளையோடையும் எல்லாரோடையும் பேசுங்க. அந்த குடும்பமும் பிள்ளை குட்டி சங்கதியும் நல்லா இருக்கும். எல்லோரும் மகிழ்ச்சியாக வாழலாம். எல்லோரும் மகிழ்ச்சியாக வாழ.